ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருச்சியிலேருந்து engineer செந்தில்குமார் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு மார்னிங் ஒரு நண்பர் கால் பண்ணி அவங்க வீடோட வேலை வந்து ஒரு லிண்டல் லெவல்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அதாவது அந்த வேலையை வந்து ஒரு லேபர் கான்ட்ராக்ட்ல ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அவருடைய அவுட்புட்ல வந்து அவ்வளவு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய குறைகள் சொன்னாங்க. இப்போ வந்து நான் அவர் கூட வந்து அதை கண்டினியூ பண்ண விரும்பல. ஸோ நான் இப்போ வந்து அதை வந்து டிட்டாச் ஆகணும்னா நம்ம வந்து என்ன மாதிரி பர்சன்டேஜில் வந்து அதை வந்து கொடுத்துட்டு வெளியில வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் கேட்டாங்க. அவங்க கிட்ட சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டு அது பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கறதுக்காக ஒரு வீடியோ பண்ணலாம்னு நினைச்சேன். பார்க்கலாம். நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது வந்து ரெண்டு முறையில பொதுவான முறையில பண்றோம். ஒன்று லேபர் கான்ட்ராக்ட் மட்டும் கொடுக்கறது, இன்னொன்று டோட்டல் கான்ட்ராக்ட். டோட்டல் கான்ட்ராக்ட்ல வந்து நம்ம ஒட்டுமொத்தமா மெட்டீரியல் அண்ட் லேபர் இது எல்லாத்தையுமே வந்து அந்த கான்ட்ராக்டர் எடுத்துக்கிறாங்க. இந்த லேபர் கான்ட்ராக்ட் மட்டும் கொடுக்கும்போது நாம வந்து பொருட்களை வந்து நம்ம வாங்கி கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம எடுத்துக்கிட்டு வேலையை செஞ்சு கொடுக்கறத மட்டும் நம்ம அவங்க கிட்ட கொடுக்குறோம். அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கும்போது அதுல வந்து இந்த மாதிரி இடர்பாடுகள் வந்தா எப்படி மீட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம யோசிக்கலாம். பிறகு எப்படி வந்து நம்ம வந்து ஒரு டோட்டல் கான்ட்ராக்டுக்கு அக்ரிமெண்ட் போடுறோமோ அதே மாதிரி இதுக்கும் வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கிட்டா நல்லது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எந்த ஸ்டேஜ்ல எவ்வளவு பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது டோட்டல் கான்ட்ராக்ட் இருக்க மாதிரியே இந்த லேபர் கான்ட்ராக்டுக்கும் நம்ம குறிச்சு வச்சுக்கலாம். மொத்த பணம் எவ்வளவு, ஒரு சதுரடிக்கு எவ்வளவு, இப்ப நம்ம பிளான் இதுதாங்க, இது கட்டணும்னா மொத்தம் எவ்வளவு ஏரியா வரும் ஆக்சுவலா, அப்புறம் வந்து இந்த மற்ற ஒரு கார் பார்க்கிங் இருக்குன்னா அங்க அந்த ஏரியாக்குன்னு ஏதாவது குறையுமா, what ever maybe. இது இப்படிதான் இப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்லல. இந்த மாதிரிலாம் வந்தால் அதுல என்னென்ன அப்படிங்கிறத முன்னாடியே பேசிக்கிறது நல்லது. இப்போ உதாரணத்துக்கு சில இடங்கள்ல இந்த அளவு எடுக்கும்போது கடைசியில வந்து முன்னாடி சொன்ன அளவை விட கூடுதலா சொல்றாங்க. இந்த லாஃப்ட் எல்லாம் அளக்குறாங்க, தனியா அளக்குறாங்க, சன்ஷேட்லாம் தனியா அளக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் நண்பர்கள் பகிர்ந்துக்குவாங்க. அதனால சொல்றேன், முன்னாடியே வந்து அதெல்லாம் கூட நம்ம பேசிக்கிட்டு நம்ம பிளானை வந்து முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி தான் பண்ணணுங்க, இதுக்கு இந்த மாதிரி தான் நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கும் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல தெளிவோட போனோம்னா இந்த இடர்பாடுகள் தவிர்க்க முடியும். இப்போ ஸ்பெசிபிக்கா இந்த நண்பர் கேட்ட மாதிரி இப்போ நடுவுல வந்து அது விலகிற மாதிரியான சூழல் வந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து ஒரு ஒஸ்ட் கேஸ் சினரியோன்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் வந்து அது ரெண்டு பேருக்கும் ஒரு தர்ம சங்கடமா இருக்கும். ஏன் வந்து நம்ம இந்த அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு இந்த ஸ்டேஜுக்கு இவ்வளவுன்னு எழுதணும் அப்படின்னு சொல்றோம்னா, பர்டிகுலரா இந்த கேஸில் நண்பர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 75%க்கு மேல பணம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா ஆக்சுவலா வேலை வந்து இன்னும் இருக்கு. மேல லிண்டல் லெவலுக்கு மேல பிரிக் ஒர்க் பண்ணி ரூஃப் காங்கிரீட் போடணும். அதுக்கப்புறம் உள்ள எலக்ட்ரிஷியன் வேலை பண்ணதுக்கு அப்புறமா உள்ள வந்து பூச வேண்டிய வேலைகள், வெளியில பூச வேண்டிய வேலைகள், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதனால இந்த ஒட்டுமொத்தமான வேலைகள்ல என்ன ஸ்கோப் அப்படிங்கிறத நம்ம வந்து கலந்து பேசிக்கிறதும் நல்லது. ஏன்னா சில இடத்துல என்ன பண்ணுவாங்க, மேல அந்த தளம் போடுறது, வெதரிங் கோர்ஸ் போடுறது, ஒட்டுற, அதுக்கு மேல டைல் போடுறது, இதெல்லாம் சேர்த்தும் ரேட்டு பேசுவாங்க. சில பேர் அது சேராதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இந்த டேங்க்லாம் வரும் வராதுன்னா அதுக்கான பணம் எவ்வளவு, லிட்டருக்கு எவ்வளவு, என்ன மாதிரி மெத்தட்ல அவங்க டிஸ்கஸ் பண்றாங்களோ அது எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டா கடைசியில வந்து யாரும் என்ன வந்து அவர் வந்து இப்படி சொல்லிட்டு இப்படி மாத்தி சொல்லிட்டாரு அப்படின்னு புலம்ப வேண்டியதில்லை. ஏன்னா ரெண்டு தரப்புலையும் எப்பவுமே வந்து ஒரு ஏதாவது ஒரு நியாயம் இருக்கும் கட்டாயமா. அதை வந்து எழுதி வச்சுக்கும் போது அந்த மாதிரியான ஒரு வலிகள் குறையும். ஒரு ஜஸ்டிஃபை பண்றதான் எல்லாரும் முயற்சி பண்ணுவாங்க. அதை முழுக்க நம்ம எழுதி வச்சுக்கும் போது அந்த மாதிரி சூழல் போகாம நம்ம தவிர்க்கலாம். இன்னொன்னு, நம்ம எப்படி வந்து நம்ம ரெக்கார்டு வச்சுக்கிறோமோ, பொருள் வாங்குறது வைக்கிறதெல்லாம் எழுதுறோமோ, அதே மாதிரி லேபர் கான்ட்ராக்ட்ல கொடுத்தாலும் இன்னைக்கு தேதியில இவ்வளவு பேர் வேலை பார்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறதும் நல்லது. ஏன்னா பின்னாடி வேலை செய்யும் போது எனக்கு வந்து இவ்வளோ வேலை பார்த்தோம், நிறைய லேபர் போயிடுச்சு, எனக்கு நிறைய வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னும் சொல்றத வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அதனால அந்த மாதிரியான ஒரு லேபர் ரெக்கார்டும் மெயின்டைன் பண்றதும் வந்து நல்லது. இப்ப இந்த மாதிரி கேஸ்ல வந்து நடுவில் போறாங்க, அவங்க என்ன பணம் கேட்கறாங்கன்னு தெரியல, கூடுதலா கேட்கறாங்களா, குறைச்சு கேட்கறாங்களா, இல்ல கூட கொடுத்துட்டு ரொம்ப கூட கொடுத்துட்டோம்னு நம்ம வீடு கட்டுறவங்க ஃபீல் பண்ணணுமா, இல்ல வந்து சரியான அளவுல பணம் கொடுக்காம வேலை செய்யறவங்களும் வந்து எனக்கு நீங்க என்ன பணம் தரணுங்கன்னு கேக்குறாங்களா, இது மாதிரி ஒரு பரவலா ரெண்டு பக்கத்துலயும் யோசிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு ரெக்கார்டும் எழுதி வச்சுக்கிறது நல்லது. அது மியூச்சுவலா எழுதி வச்சுக்கிட்டா இன்னும் ரொம்ப நல்லது. நான் ஒரு கணக்கு நீங்க ஒரு கணக்குன்னு இல்லாம அது எழுதி வச்சுக்கிறதும் நல்லதுன்னு சொல்லுவேன். ஆனா இது வந்து எல்லாரும் இதுக்கு ஓப்பனா இருப்பாங்க அப்படின்னும் சொல்ல முடியாது ப்ராக்டிக்கலா அது பார்க்கும்போது. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்னென்ன விஷயங்களை பார்க்கலாம், என்னென்ன விஷயங்களை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம், எதை வந்து வேலை செய்யறதுக்கு முன்னாடியே எழுதி வச்சுக்கலாம், அதை எப்படி டாக்குமெண்ட் பண்ணி ஒரு ப்ராப்பரா அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதும் நமக்கு உதவியா இருக்கும் இந்த சிந்தனை. அதனால எப்படிப்பட்ட ஒர்க்கா இருந்தாலும், ஒரு லேபர் கான்ட்ராக்டா இருந்தாலும் சரி, இல்ல டோட்டல் கான்ட்ராக்டா இருந்தாலும் சரி, அதுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்டேஷன்ஸ் மெயின்டைன் பண்றதும் அந்த அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு அதை சைன் பண்ணி மியூச்சுவலா சைன் பண்ணி வச்சுக்கிறதும் உதவியா இருக்கும். Hope this helps you. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you.